தமிழ் சிறகுகள் அகாடமி நடத்தும் திருக்குறள் திருவிழாவுக்கு எம்முடைய நெஞ்சார்ந்த பணிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வள்ளுவர் குறளைப்படி வாழும் நெறியப்படி என்ற வார்த்தையின்படி நடைபெறுகின்ற வையகமெல்லாம் வள்ளுவத்தினுடைய குரலை எடுத்துச் செல்ல வேண்டும், அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற விழா. இந்த விழா சிறப்பாக நடைபெற நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித புனிதவதி முனைவர் சித்ரா அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சிக்கு அவர்கள் இருக்கின்ற திசையை நோக்கி நான் கையெடுத்து வணங்கி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் முனைவர் திருக்குறள் பாலுசாமி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஒட்டன்சத்திரம். வள்ளுவ பெருந்தகையார் வாழ்ந்த காலகட்டத்தில் 7 என்ற எண் மிகச் சிறப்பாக இருந்திருக்கிறது. ஆகவே அனைத்துமே 7 என்ற முழு எண்ணில் முடித்திருக்கின்றார். அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடித்திருக்கின்றார். தமிழ் நெடுங்கணக்கு. ஆ அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிவான் முதற்றே உலகு. அதனைப் போல ஊடுதல் காமத்துக்கென்பம் அதற்கென்பம் கூடி முயங்க பெரிய என முடித்திருக்கின்றார். இரண்டாம் குறளை வல்லினத்தில் தொடங்கியிருக்கின்றார். கற்றதனால் ஆய பயனன்கொள் வாளறிவு நல்தாள் தொடரெனில். மூன்றாம் குறளை மெல்லினத்திலும் நாலாம் குறளை இடையினத்திலும் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு, கற்றதனால் ஆய பயனன்கொள் வாளறிவு நல்தாள் தொழாரெனில் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார், வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டி இடுமையில என முடித்திருக்கின்றார். மொத்த குறட்பாக்கள் 1330. கூட்டி பாருங்கள், 1337. மொத்த அதிகாரங்கள் அறத்துப்பாலிலே 38 அதிகாரங்கள். அதில் பாயிரம் என்று சொல்லக்கூடிய முன்னுரை 3 4 போக 34 அதிகாரங்கள், 3 கூட்டல் 4. பொருட்பாலிலே 70 அதிகாரங்கள், 7 கூட்டல் சுழியம் 7. இன்பத்துப்பாலிலே 25 அதிகாரங்கள், 2 கூட்டல் 5 7. ஆக 133 அதிகாரங்களிலே 1330 குறட்பாக்களிலே 42,196 எழுத்துக்களிலே வையத்துள் வாழ்வாங்கு வாழ வள்ளுவர் எடுத்துரைத்திருக்கின்றார்.
அந்த 133 அதிகாரங்கள் இதோ. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல், இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணலம், மக்கள் பேறு, அன்புடைமை, விருந்தோம்பல், இனியவை கூறல், செய்நன்றி அறிதல், நடுவு நிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பிறனில் விழையாமை, பொறையுடைமை, அழுக்காறாமை, வெஃகாமை, புறங்கூறாமை, பயனில சொல்லாமை, தீவினை அச்சம், ஒப்புரவறிதல், ஈகை, புகழ், அருளுடைமை, புலால் மறுத்தல், தவம், கூடா ஒழுக்கம், கல்லாமை, வாய்மை, வெகுளாமை, இன்னா செய்யாமை, கொல்லாமை, நிலையாமை, துறவு, மெய்யுணர்தல், அவ்வா அறுத்தல், ஊழ், இறைமாட்சி, கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை, குற்றங்கடிதல், பெரியாரைத் துணைக்கோடல், சிற்றினம் சேராமை, தெரிந்து செயல்வகை, வழியறிதல், காலமறிதல், இடனறிதல், தெரிந்து தெளிதல், தெரிந்து வினையாடல், சுற்றந்தழால் பொச்சாவாமை, செங்கோன்மை, கொடுங்கோன்மை, வெருவந்த செய்யாமை, கண்ணோட்டம், ஒற்றாடல், ஊக்கமுடைமை, மடியின்மை, ஆள்வினை உடைமை, இடுக்கண் அழியாமை, அமைச்சு, சொல்வன்மை, வினைத்தூய்மை, வினைத்திட்பம், வினைசெயல் வகை, தூது, மன்னரைச் சேர்ந்தொழுகல், குறிப்பறிதல், அவையறிதல், அவையஞ்சாமை, நாடு, அரண், பொருள் செயல்வகை, படைமாட்சி, படைச்செருக்கு, நட்பு, நட்பாராய்தல், பழமை, தீநட்பு, கூடா நட்பு, பேதமை, புல்லறிவாண்மை, இகல், பகைமாட்சி, பகைத்திறம் தெரிதல், உள்பகை, பெரியாரைப் பிழையாமை, பெண்வழிச் சேறல், வரவின் மகளிர், கள்ளுண்ணாமை, சூது, மருந்து, குடிமை, மானம், பெருமை, சான்றாண்மை, பண்புடைமை, நன்றியில் செல்வம், நாணுடைமை, குடிசெயல் வகை, உளவு, நல்குரவு, இரவு, இரவச்சம், கயமை, தகையணங்குறுத்தல், குறிப்பறிதல், புணர்ச்சி மகிழ்தல், நலமுடைந்துரைத்தல், காதல் சிறப்புரைத்தல், நாணுத் துறவுரைத்தல், அலர் அறிவுறுத்தல், பிரிவாற்றாமை, படர்மலிந்திரங்கல், கண்விதுப்பழிதல், பசப்புறு வருவரல், தனிப்படர் மிகுதி, நினைந்தவர் புலம்பல், கனவு நிலை உரைத்தல், பொழுது கண்டு இரங்கல், உறுப்பு நலன் அழிதல், நெஞ்சொடு கிளத்தல், நிரை அழிதல், அவர்வயின் விதும்பல், குறிப்பறிவுறுத்தல், புணர்ச்சி விதும்பல், நெஞ்சொடு புலத்தல், புலவி, புலவி நுணுக்கம், ஊடலுவகை. இதுதான் அந்த 133 அதிகாரங்கள்.